ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடிக்கடி மஷ்ரூம் சமைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை முதல் தடவை மஷ்ரூமை சமைக்க போறீங்கன்னாலும் சரி, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியான மஷ்ரூம் பெப்பர் கிரேவி. ஸோ நிறையா பேத்துக்கு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் செய்யும்போது வந்துட்டு நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக மஷ்ரூமை எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா 3 பேக்கெட் மஷ்ரூம் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கிரேவிக்கு நம்ம ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கணும். ஸோ 3 பேக்கெட் மஷ்ரூம்க்கு நான் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். 2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. நீங்கள் உங்களோட காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். அடுத்ததாக நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் இருந்தால் தக்காளி 3 எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக இருக்குன்னா ஒரு 4 தக்காளி சேர்த்திட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் நம்ம மசாலாவை அரைச்சி சேர்த்தா தான் பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி நல்லா திக்காக வரும். இல்லை நீங்கள் வந்துட்டு அரைக்காமல் அப்படியே சேர்த்தி வதக்கி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ட்ரையாக வேணால் நீங்கள் அப்படி செய்யலாம். பட் கிரேவியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மசாலாவை இந்த மாதிரி அரைச்சி செஞ்சால் தான் உங்களுக்கு ஓரளவுக்காவது திக்கான மசாலா வந்துட்டு உங்களுக்கு கிரேவி கிடைக்கும். அடுத்ததாக கடாயில் நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த மஷ்ரூம் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் இருந்தால் ஒரு பாதி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லை குட்டி சைஸில் இருந்தால் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிரும். அடுத்ததாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக கிழங்கு பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் வந்து இந்த மஷ்ரூம் பெப்பர் கிரேவியில் கிழங்கு ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம கிழங்கு ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கணும் அப்படின்னா கிழங்கு நல்லா வெந்துடும். அடுத்ததாக நம்ம மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மஷ்ரூமை ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது கலர் மாறிடும். அதனால் நீங்கள் வதக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க, அப்போ கலர் மாறாது. அதே மாதிரி நீங்கள் மஷ்ரூமை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்னாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். குட்டி குட்டியாக நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் சாப்பிட்ட அந்த ஒரு ஃபீலே இருக்காது. ஸோ வந்து எப்போவுமே மஷ்ரூமை கட் பண்ணும்போது நல்லா பெருசு பெருசாக ஒரு மஷ்ரூமை ரெண்டாக கட் பண்ணி போட்டால் கிரேவிக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியே ஆட் பண்ணக்கூடாது. நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கிரேவி வந்து குழம்பு மாதிரி வேணும். அப்போ தான் சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ பாருங்கள் மசாலா எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குன்னு. ஆனால் கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு வேக விட்டோம் அப்படின்னா மஷ்ரூம்லேருந்து எக்கச்சக்க தண்ணி விடும். ஸோ நம்ம அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் முன்னாடியே நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டேன். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள் மஷ்ரூம் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. ஸோ வந்து நம்ம மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் நல்லா கெட்டியான கிரேவியாக பண்ணணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக தண்ணி சேர்த்திடவே கூடாது. ஸோ வந்து அதுவே நிறையா தண்ணி விடும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி அந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் நேரம் வற்ற விடணும். உங்களுக்கு எந்த மாதிரியான பதத்தில் கிரேவி வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் இந்த தண்ணியை வற்ற விட்டுக்கலாம். ஸோ இது தெரியாமல் நீங்கள் முன்னாடியே தண்ணி சேர்த்திட்டிங்கன்னு வைங்களே, அவ்வளோதாங்க, கிரேவி சொதப்பி ரசம் மாதிரி ஆயிரும். ஸோ நிறையா பேத்துக்கு வந்துட்டு இந்த ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறப்போ. ஸோ இனி நீங்கள் இந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுட்டு மஷ்ரூமை வந்துட்டு சமைச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான மஷ்ரூம் பெப்பர் கிரேவி ரெடி. கடைசியாக இதில் நறுக்குன மல்லித்தழை ஆட் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மஷ்ரூம் வாங்கினீங்கன்னா இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.